ஓம் நம சிவாய. ஒரு முறை பிரம்மதேவருக்கும் திருமாலுக்கும் நடுவில் ஒரு போட்டி, யார் பெரியவங்க யார் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டி ரொம்ப கடுமையாக ஆகிக்கிட்டே இருந்துச்சா. அப்போது சிவபெருமான் சொல்கிறாரு, என்னோட அடியையோ இல்லை முடியையோ யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போட்டிக்கு பெருமாளும் ஒத்துக்கிட்டாரு, பிரம்மதேவரும் ஒத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் போட்டிக்கு தயாராகிட்டாங்க. சிவபெருமான் அக்னி ஸ்வரூபமாக யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது, அதாவது அவருடைய திருவடியையும் பார்க்க முடியல திருமுடியையும் பார்க்க முடியாத மாதிரி பெரிய ஜோதியாக எழுந்து நின்னார். பிரம்மதேவன் அன்னப்பெரு வடிவம் எடுத்து அவரோட திருமுடியை காண்றதுக்கு மேல் நோக்கி போனார். திருமால் அந்த பன்னி பன்னி வாகனம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வராக ரூபம் எடுத்து கீழே போகிறாரு. ரெண்டு பேராலையுமே கண்டே பிடிக்க முடியல. அதுதான் அண்ணாமலை, யாரும் நெருங்கவே முடியாத மாதிரி. இப்போ இருக்க திருவண்ணாமலை மலையாக இருக்குது, ஆனால் அப்போது நெருப்பாக.